அனைவருக்கும் வணக்கம். ஜாமின் தள்ளுபடி அடுத்து ரிதன்யாவின் தந்தை கவின் குடும்பத்திற்கு வைத்த அடுத்த ஆப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். அவிநாசி புதுப்பெண் தற்கொலை செய்த வழக்கில் விசாரணை அதிகாரியை மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி ரிதன்யாவின் தந்தை கோவை ஐஜி அலுவலகத்தில் மனு ஒன்றை அளித்துள்ளார். இது குறித்து அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், எனது மகள் rithanya தற்கொலை வழக்கில் சரியான பிரிவில் வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரணை நடத்த வேண்டும் எனவும் குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது குறித்து மனு கொடுத்துள்ளேன் எனவும் வழக்கை தீவிரமாக விசாரிப்பதாக தெரிவித்தனர். ஆனால் வழக்கோ தற்போது தொய்வாக செல்வதால் விசாரணை அதிகாரி மீது எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. எனவே தனி விசாரணை அதிகாரி வேண்டும் எனவும் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் எனவும் வேண்டுகோளும் விடுத்துள்ளேன். நாங்கள் ரிதன்யாவிற்கு கொடுத்த நகையை இன்னும் எங்களுக்கு தரவில்லை. ஆதாரங்களை திரட்டிவிட்டு நீதிமன்றம் மூலமாக எங்களுக்கு தருவதாக தெரிவித்துள்ளார்கள். rithanya தற்கொலை சம்பவம் போன்று இந்தியாவில் எங்கும் நடக்கக்கூடாது. இருபத்தேழு வயது பெண்ணை சமூக வலைத்தளங்களில் தவறாக சித்தரிப்பது வேதனை அளிக்கிறது. உங்கள் வீட்டு குடும்பம் தங்கச்சியாக இருந்தால் இப்படி சமூக வலைத்தளங்களில் போடுவீர்களா? சரியான தகவலை போடுங்கள் என்றும் அவர் கூறியிருக்கிறார்.